வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ப ரஞ்சித் இயக்கத்தில் விக்ரம் அவர்கள் நடிப்பில் வெளிவந்துள்ள தங்கலான் படத்தை பற்றி தான் நான் இன்றைக்கி பேச போகிறேன். இந்த படத்துக்கு முதல் பலமே விக்ரம் தான். தன்னுடைய நடிப்பால் ரசிகர்கள் மட்டுமல்ல எல்லோரையுமே மிரள வச்சிருக்காரு. விக்ரம் மாதிரி ஒரு நடிகர் கிடைச்சதுக்கு தமிழ் திரையுலகமே பெருமைப்படணும். அவரோட நடிப்பை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு நம்ம எல்லோரையும் பிரமிக்க வச்சிருக்காரு. இந்த வருடத்திற்கான தேசிய விருது திரு விக்ரம் அவர்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார்கள், கொடுக்கணும். இந்த படத்தோட கதை என்னன்னா, விக்ரம் இருக்கிற கிராமத்தில் ஒரு மிராசுதாரர் இருக்கார். அந்த கிராமத்து மக்களை அடிமையாக வச்சிருக்காரு. விக்ரம் மட்டும் சொந்தமாக விவசாயம் செய்கிற நிலம் வச்சிருக்காரு. விக்ரமை அடிமையாக்குவதற்காக விக்ரமோட நிலத்திற்கு பண்ணையாரி தீயை வச்சுட்டு, இந்த நிலத்தில் இனிமேல் விவசாயம் செய்ய முடியாது, அதனால் நீ கொடுக்க வேண்டிய பணத்துக்கு நீயும் உன் குடும்பமும் அடிமையாக எங்கள் தோட்டத்தில் வேலை செய்யணும்னு சொல்கிறார். அந்த கிராமத்துக்கு ஒரு பிரிட்டிஷ்காரர் வராரு. யானை மலைங்கிற இடத்துல தங்கம் கிடைக்குது, தங்க சுரங்கம் இருக்குன்னு கேள்விப்பட்டு பார்க்கறதுக்கு வராரு. இந்த கிராமத்து மக்களை வச்சு தான் தங்கத்தை எடுக்கணும்னு அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட, நீங்கள் என் கூட வந்து நான் சொல்கிற வேலையை செஞ்சீங்கன்னா பணம் சாப்பாடு எல்லாம் கொடுக்குறோம்னு சொல்கிறாரு. விக்ரமுக்கு பணம் தேவை இருக்குது. விக்ரம் அந்த பிரிட்டிஷ்காரர்கிட்ட போய் தங்கம் எடுத்தாரா, பணத்தை வாங்கிக்கிட்டு வந்து தன்னுடைய நிலத்தையும் மீட்டாரா? வேம்பூர் கிராமத்து மக்களின் கஷ்டங்களையும் கோலார் தங்க வயலில் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையையும் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார் ப ரஞ்சித். இந்த படத்தை பார்க்கும்போது அப்பொழுது வாழ்ந்த மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க, அந்த மக்களை எல்லாம் நினைக்கும் போது ரொம்ப பாவமாக இருக்குது. ஜி வி பிரகாஷ் அவர்கள் ரொம்ப நல்லா இசையமைச்சிருக்காரு. அவருடைய இசையும் இந்த படத்துக்கு ஒரு பலம்தான். பசுபதி அவர்களை ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த படத்தில் பார்க்குறோம். அவரும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. அவர் மட்டுமல்ல, இந்த படத்தில் வர எல்லோருமே நல்லா நடிச்சிருக்காங்க. மாளவிகா மோகன், பார்வதி எல்லோருமே இயல்பாக நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதையை புரிஞ்சு பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும். சில இடத்துல பேசுகிற வசனம் புரிய மாட்டேங்குது. இன்னும் கொஞ்சம் ஷார்ட்டாக முடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். படம் முடிந்து வெளியில் வரும்போது அந்த கிராமத்துக்கே போய் கிராமத்து மக்களை நேரடியாக பார்த்துட்டு வந்த மாதிரி இருந்தது. நல்ல படத்தை கொடுத்த ரஞ்சித் அவர்களுக்கும் சிறந்த நடிப்பை வெளிப்படுத்திய விக்ரம் அவர்களுக்கும் Grandma சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.